வெற்றியிடமாக பாட்டாளி மக்கள் கட்சி நின்று கொண்டிருக்கிறது. இப்போ அவங்களுக்கு தேவை என்னன்னா, யாரையாவது தொங்கியாவது சீட்டு பிடிச்சாகணும். தோக்குறது அப்புறம் விஷயம், ஜெயிக்க வாய்ப்பு இல்லை. எந்த தொகுதியிலையும் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இல்லை. நான் சவால் விட்டு வேணாம்னு சொல்றேன். தருமபுரியிலே இவங்க நிக்கட்டுமே, வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பு இல்லைங்கிறீங்க.
நீங்கள் எந்த கூட்டணிக்கு போனாலும், அதிமுக கூட்டணிக்கு போனாலும் அல்லது பாஜக கூட்டணிக்கு போனாலும் கடைசி அவங்க எங்கே திரும்ப வருவாங்க? அதிமுகவில் இருக்கிற பாதி ஓட்டை வச்சு, நம்மளுடைய பாதி ஓட்டை வச்சு வெற்றி பெறலாங்கிற கணக்கில் தான் பாட்டாளி மக்கள் கட்சி இன்னைக்கு வேலை செய்யுது.
இல்லை, அது இன்னொரு பக்கம் வந்து பாஜக கூட்டணியில் போயிட்டோம் அப்படின்னா ராஜ்யசபா எம்பி அப்படின்னா மத்திய அமைச்சருக்கு ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ அந்த கோணத்தில் யோசிப்பாங்கல்ல.
ரெண்டு விஷயம் இல்லை, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ரெண்டு விஷயம். பணம் வேணும்னா அதிமுக கூட சேருவாங்க, பதவி வேண்டும்னா பாஜக கூட சேருவாங்க. இதான் அவங்களுடைய நிலைப்பாடு. இப்போ அவங்க என்ன முடிவு எடுப்பாங்க சொல்லுங்க? பணமா பதவியா?
இளைஞர்கள் அதிகமாக ரசிக்கக்கூடிய ஒரு நடிகராக விஜய் அவர்கள் இருக்கிறாரு. அவர் வருங்காலத்தில் தலைவராக இந்த இளைஞர்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்வார்கள் அப்படின்னு நினைக்கிறீங்க?
அவர் வந்து கிறித்துவர்னு சொல்றாரு. ஆனால் கட்சியை ஆரம்பிக்கும் போது அவருடைய அந்த அலை இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று தமிழ்நாடு வெற்றி கழகம்னு வைக்கணும், அல்லது தமிழர் வெற்றி கழகம்னு வச்சிருக்கணும்.
ஜோசப்ங்கிற பேரை எடுத்து
இவர் தமிழக வெற்றி கழகம், இந்த RSS உடைய அஜெண்டாவை அவர் கையில் எடுக்கிறார். அரசியல் புரிதல் உள்வாங்கி கொண்டிருக்கிற அடுத்த கட்ட தலைவர்களை நீங்கள் உருவாக்கணும்,
எந்த மாதிரியான தத்துவத்தை நம்ம வந்து பிரகடனப்படுத்துறோங்கிறத வெளிப்படையாக சொல்லணும் அப்படிங்கிறீங்க.
சொல்லணும். ஏன் அதை சொல்ல மறுக்கிறீங்க நீங்க? தமிழக வெற்றி கழகம், அப்ப பெங்களூர்ல இருக்கிற தமிழர்களுக்கு நீங்க என்ன சொல்ல போறீங்க? தமிழக வெற்றி கழகம் என்றால் தமிழ்நாட்டுக்கு மட்டும் உரியதா?
ஏற்கனவே பாபர் மசூதி இடிப்பு, அதற்கு பிறகு ராமர் கோயிலுக்கு அனுமதி, இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்துச்சு. அப்போ அதே ஒரு பேட்டர்னில் Gnanavapi மசூதிக்கும் ஒரு விஷயம் நடக்க ஆரம்பிச்சிருக்குது. இதை எப்படி பார்க்குறீங்க?
Gnanavapi மசூதி அவுரங்கசீப் கட்டியிருக்கிறார் என்றால் வெற்றிடமாக கிடந்திருக்கும். அவரும் அந்த பக்கத்திலே ஒரு மசூதி எழுப்பியிருப்பார். அதுல என்ன உங்களுக்கு இடிக்குது? இதுதான் கோயில் இருக்குல்ல, நீ அதை போய் தொட்டு கும்பிடு. சிவலிங்கம் என்ன Gnanavapi மசூதிக்குள் மட்டும்தான் இருக்கா? ஒரே ஒரு சிவலிங்கம் தான் அந்த உலக பந்தில இருக்கா? அவர் கட்டி வச்சிருக்கிறாருன்னு சொன்னா அது ஒரு சின்னமாக இருக்கிறது. இன்னைக்கு வந்து 400 ஆண்டுகளுக்கு முந்தைய ஒரு நினைவு சின்னம் இருக்குன்னு சொன்னா அதை ஏன் பாதுகாக்க நம்ம தவறுறோம்? அதை ஏன் நீ மதமா போய் பார்க்குற? இப்ப நான் கேட்கிறேன், சிவன் திருத்தலம் ஆமா, இவனுங்க எல்லா வேலையும் செய்வானுங்க.
தாஜ்மஹாலே வந்து இப்போ இது பண்ணுறதுக்கான முயற்சி.
நான் என்ன சொல்றேன்னா, இப்ப ஞானவாவிக்கு பக்கத்தில் இருக்கிற சிவன் திருத்தலம் தமிழர்களுடைய சொர்க்க பூமின்னு நான் சொன்னா நீங்க ஏத்துக்குவீங்களா?
iதமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் தமிழ் தேசிய ஆதரவாளர் திரு முகில் அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கிறேன்.
இப்போ அதிமுகவினுடைய கூட்டணி பேச்சுவார்த்தை ஒரு பக்கம் நடப்பதாகவும் ஒரு தகவல், இன்னொரு பக்கம் பாஜக பெருமளவில் வந்து ஒரு மெகா கூட்டணி அமைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க. அதில் குறிப்பாக பாமக, தேமுதிக இந்த கட்சிகளை எல்லாம் இழுத்து கொண்டதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதில் பாமக நீங்கள் சொன்னது மாதிரி ராமதாஸ் அவர்களை வந்து CV Shanmugam போய் சந்திக்கிறாரு. அதிமுக சைடும் வந்து அவங்க கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இந்த நேரத்தில் எழுது. அதே நேரத்தில் பாஜக பக்கமும் வந்து அதிக, அதாவது கிட்டத்தட்ட 12 சீட்டுகளுக்கு மேலே கேட்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கு. இந்த விஷயத்தில் வந்து பாமகவினுடைய இந்த டபுள் ஸ்டாண்டர்ட் மைண்ட் செட்டை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, பொதுவாக பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இப்போ பணப்பெட்டி தேவை, பதவி தேவை. இப்போ எந்த பக்கம் பதவி வந்து ரெண்டாம் பட்சம் தான். இப்போ பணம் வந்து நிறைய தேவைப்படுது அவங்களுக்கு. ஏன்னா கட்சி நிர்மூலமாக்கப்பட்டிருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிற தொண்டர்கள் எல்லாம் பாரதிய ஜனதாவில் தான் இருக்கிறார்கள். தெரியுமா உங்களுக்கு? அது அதிகமான பேர் பாரதிய ஜனதாவில் போய் சேர்ந்துட்டாங்க. இப்போ இந்த பாட்டாளி மக்கள் கட்சி நிலைநிறுத்தணும். இந்த மண்ணில் கட்சியாவது காட்டணும்ல மக்கள்கிட்ட, நாங்கள் இருக்கிறோம் அப்படிங்கிற போர்வையில் காட்டி ஆகணும். நீங்கள் வட மாவட்டங்களில் இன்றைக்கு திருமாவளவனுடைய எழுச்சி மிகப்பெரிய எழுச்சியாக இருக்கிறது. நீங்கள் அந்த கட்சியில் வந்து இன்னைக்கு வந்து செட்டில்டு காஸ்ட் என்று சொல்லக்கூடிய அந்த தாழ்த்தப்படுத்தப்பட்ட மக்கள் மட்டும் அந்த இயக்கத்தில்.
வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவங்களும் இப்போ அங்கீகரிக்கிறாங்கன்றீங்க,
இன்னைக்கு வன்னியர் சமூகத்தை சார்ந்த கிட்டத்தட்ட மாவட்ட செயலாளர் 4-5 பேர் அந்த கட்சியில் இருக்கிறாங்க. இன்னைக்கு கூட்டம் கூட்டமாக ஒரு தலைமையில் வந்து சேருகிற காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்போ இவர்கள் வலிமையாகி கொண்டிருக்கிறார்கள். வெற்றியிடமாக பாட்டாளி மக்கள் கட்சி நின்று கொண்டிருக்கிறது. இப்போ அவங்களுக்கு தேவை என்னன்னா, யாரையாவது தொங்கியாவது சீட்டு பிடிச்சாகணும். தோக்குறது அப்புறம் விஷயம், ஜெயிக்க வாய்ப்பில்லை. எந்த தொகுதியிலையும் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பில்லை. நான் சவால் விட்டு வேணாம்னு சொல்கிறேன். தருமபுரியிலே இவங்க நிற்கட்டுமே, வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பு இல்லைங்கிறீங்களா?
நீங்கள் எந்த கூட்டணிக்கு போனால், அதிமுக கூட்டணிக்கு போனாலும் அல்லது பாஜக கூட்டணிக்கு போனாலும் கடைசி அவங்க எங்கே திரும்ப வருவாங்க? அதிமுக கூட்டணி பக்கம் தான் வருவாங்க. பாஜக கூட்டணியில் நிற்க மாட்டாங்க. ஏன்னா பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் ஒன்றும் இல்லைங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதிமுகவில் இருக்கிற பாதி ஓட்டை வச்சு, நம்மளுடைய பாதி ஓட்டை வச்சு வெற்றி பெறலாங்கிற கணக்கில் தான் பாட்டாளி மக்கள் கட்சி இன்னைக்கு வேலை செய்யுது. அந்த அடிப்படையில் தான் CV Shanmugam போய் இன்னைக்கு ராமதாஸை சந்திக்கிறார்.
இல்லை, அது இன்னொரு பக்கம் வந்து பாஜக கூட்டணியில் போயிட்டோம் அப்படின்னா ஒரு ராஜ்யசபா சீட் வந்து கன்ஃபார்மாக கிடச்சிரும். அதன் மூலமாக மத்திய ராஜ்யசபா எம்பி மத்திய அமைச்சருக்கு ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அந்த கோணத்தில் யோசிப்பாங்கல்ல.
ரெண்டு விஷயம் இல்லை, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ரெண்டு விஷயம். பணம் வேணும்னா அதிமுக கூட சேருவாங்க, பதவி வேண்டும்னா பாஜக கூட சேருவாங்க. இதுதான் அவங்களுடைய நிலைப்பாடு. இப்போ அவங்க என்ன முடிவு எடுப்பாங்க சொல்லுங்கள்? பணமா பதவியா சொல்லுங்கள் பார்ப்போம். மகனுக்கு பதவி வாங்கணும், அன்புமணி எப்படியாவது மத்திய அமைச்சராக திருப்பி வரணும் அப்படிங்கிறத ஒரு தந்தையாருடைய நோக்கம். ஆனால் அன்புமணியினுடைய நோக்கம் என்னவா இருக்குது? பணம் நிறைய இருக்கணும், பதவியும் நம்ம கைக்கு வரணும், ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணுங்கிறத அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தைங்கிறது பேசிகிட்டு இருக்காங்க. ஆக கடைசியாக அவங்க நிற்க போகிறது அதிமுக பக்கம் தான் நிற்பார்கள் என்கிற தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதாவோடு கூட்டணி சேருவதற்கு மிகப்பெரிய முட்டுக்கட்டைகள் இருக்கிறது. அந்த முட்டுக்கட்டைகளை உடைத்தால்தான் அவர்கள் வெல்ல முடியும். அதிமுக என்பது ஒரு பெரிய கட்சியாக இருந்தாலும் இன்றைக்கு அந்த கட்சியும் உடைக்கப்பட்டிருக்கிற காரணத்தால் வட மாவட்டங்களையாவது தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற முனைப்போடு தான் பாட்டாளி மக்கள் கட்சி இன்றைக்கு அதிமுகவோடு பேசிக் கொண்டிருக்கிறது. மாற்று கருத்து இல்லை.
அப்போ விஜயனுடைய அந்த அரசியல் கட்சி அறிவிப்பு மிகப்பெரிய அளவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டில் அடுத்த கட்டமாக ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு ஸ்பேஸ் இருக்குது, ஒரு இடைவேளை இருக்குது அப்படின்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் கூட வலுவாக இருக்கக்கூடிய திமுக அடுத்த கட்டமாக அதிமுக, நாம் தமிழர் கட்சி இது போன்ற கட்சிகள் எல்லாம் வந்து ஓரளவு கட்சியை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக அவங்க பேஸில் வந்து கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இதையெல்லாம் தாண்டி வந்து இளைஞர்களுடைய அதிகமாக ரசிக்கக்கூடிய ஒரு நடிகராக விஜய் அவர்கள் இருக்கிறாரு. அவர் வருங்காலத்தில் தலைவராக இந்த இளைஞர்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்வார்கள் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அம்பேத்கரிய பெரியாரிய கருத்துக்களை கொள்கைகளை உள்வாங்கிக் கொண்டு விஜய் தமிழ்நாட்டு அரசியலை செய்கிறார் என்றால் ஓரளவேனும் வெற்றி பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அவர் அயோத்தி அரசியலை கையில் எடுத்தால் நிச்சயமாக தோல்வி முகத்தோடு தான் போய் சேர முடியும்.
இல்லை, அப்படிப்பட்ட ஒரு அரசியல் பார்வையோட நம்ம இதை அணுகணுமா?
ஏனென்றால்
ஏன்னா அறிக்கை அப்படி இருக்கான்னு தெரியல.
ஆமாம் கண்டிப்பாக, ஆமாம் கண்டிப்பாக. ஏன்னா அவர் வந்து கிறித்துவர்னு சொல்கிறாரு. ஆனால் கட்சியை ஆரம்பிக்கும் போது அவருடைய அந்த இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயத்தில் நம்ம கவனிக்கணும்.
ஜோசப்ங்கிற பேரை எடுத்துட்டாரு அறிக்கையில்.
ஒன்று, தமிழ்நாடு வெற்றி கழகம்னு வைக்கணும், அல்லது தமிழர் வெற்றி கழகம்னு வச்சுருக்கணும். இவர் தமிழக வெற்றி கழகம், இந்த RSS அஜெண்டாவை அவர் கையில் எடுக்கிறார் கட்சியினுடைய பேரில்.
இல்லை, தமிழகம் அப்படிங்கிறது ஏற்கனவே பயன்படுத்தின வார்த்தை.
இல்லை, பயன்படுத்தின வார்த்தையாக இருந்தாலும் இன்றைக்கு வந்து ஒரு புரிதல் இருக்குல்ல, தமிழகம் என்பதை ஏற்பதில்லை, தமிழ்நாடு தான்.
அது ஆளுநர் ரவி பேசினதுக்கு அப்புறம் தான் தமிழ்நாடு தான் அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்ட்ராங் பண்ணி நிற்கிறீங்க.
இல்லை, இப்போ அவர் அப்போ நீங்கள் உங்கள் வாயிலேயே திராவிடர் என்கிற சொல்லாடல் உருவானதுக்கு பிறகுதான் அந்த பிரச்சனை வருதுன்னு சொன்னால், அப்போ திராவிடர் கருத்தை நாங்கள் ஏற்க மறுக்கிறோம் என்பதுதானே பொருள். இப்போ விஜய் வந்து திராவிட கருத்தை ஏற்க மாட்டார் என்பதற்கு பறைசாற்றும் விதமாகத்தான் அவனுடைய அந்த லெட்டர் பேடு என்று சொல்லக்கூடிய அந்த இதிலே பார்த்தீங்கன்னா ஒரு சிவப்பு பொட்டு வச்சுக்கிட்டு தான் மக்கள்கிட்ட அடையாளப்படுத்திக்கிறார். கிறித்துவராக இருக்கிற விஜய் வந்து எப்படி நெத்தியில் பொட்டு வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இன்னைக்கு மக்கள் எழுப்பி கொண்டிருக்கிறார்கள்.
அது அவருடைய உரிமை, அவர் ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட உரிமை, அதில் நம்ம எதுவும் தலையிடலை.
அந்த உரிமையில் நம்ம இல்லை அந்த உரிமையில் நாம்
ஆனால் பெயரை மாற்றாரு அப்படிங்கிறப்போ அந்த விமர்சனம் இயல்பாகவே வரும். அவர் வந்து அவருடைய தன்னுடைய மத அடையாளத்தை மறைச்சி அவர் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணணும்னு முடிவு பண்ணுறாரா அப்படின்ற மாதிரி கோணம் வரும்.
ஒன்று. ரெண்டாவது இன்னொன்று என்னென்னா, அந்த எழுத்தே வந்து ஒற்றுப்பிழைகள் இருக்கிறது. தமிழக வெற்றி கழகம் எவனோ நேமராலஜிஸ்ட் எவனாவது சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன், இக்கு போடாத.
நியூமராலஜிஸ்ட்
ஆமாம், நீ இக்கு வச்சுன்னா தோற்று போயிடுவ, இக்கு வைக்காத. ஏன்னா அந்த திரைப்படங்களில் பேர் வைக்கிறதே அப்படி தான் வைக்கிறாங்க எல்லாருமே. உன்னிடத்தில் எண்ணெய் கொடுத்தேன்னு வைப்பான், இக்கெல்லாம் மறந்துடுவானுங்க ஒற்றுப்பிள்ளைகளை. அந்த மாதிரி இப்போ இவர் இந்த ஒற்றுப்பிள்ளையை செய்திருக்கிறார் என்றால், அப்போ இவர் தமிழர்கள் மீது எப்படி, தமிழ் மீதும் தமிழர்கள் மீதும் எப்படி ஒரு பாசத்தை வெளிப்படுத்தப் போகிறார் என்கிற கேள்வி எமக்கு இருக்கிறது. மரியாதைக்குரிய அண்ணன் விஜய் அவர்கள் அந்த பேரில் தயவு செய்து ஒற்றுப்பிள்ளை இருப்பதுகளை மாற்றுங்க, ஒன்று. ரெண்டாவது, உங்களுடைய அரசியல் பயணம் வெற்றி பெற நாங்கள் வாழ்த்துகிறோம். ஆனால் ஏன்னா அந்த தேசத்தில் யார் வேணாலும் அரசியல் கட்சி தொடங்கலாம், யார் வேணுமா எப்படி வேணாலும் தோணலாம். உங்களுக்கு வந்து நீங்கள் கேட்டீங்க, அடிப்படையில் தொண்டர்கள் வந்து இருக்கிறாங்க. விஜயகாந்துக்கு இல்லாத தொண்டர்களா?
ரசிகர்கள் இருக்கிறாங்க, அவர்கள் தொண்டர்களாக மாறுவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கிறேன்.
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, விஜயகாந்த் அவர்கள் அவருடைய அரசியல் பயணத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. விருத்தாசலம் என்கிற ஒரு மாபெரும் தொகுதியில் வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்படுகிறார்.
2006 முதல் முறையாக வர்றாரு.
234 தொகுதியில் போட்டிட்டு ஒரு தொகுதியில் வெற்றி பெறார். கணிசமான வாக்குகளை தமிழ்நாடு முழுவதும் பெறுகிறார், மாற்று கருத்து இல்லை. அவருடைய ரசிகர்கள் இயக்கத்தை வழிநடத்துவதற்கு முன் வந்தார்கள். ஆனால் அங்கே என்ன நடந்துச்சு?
விஜயகாந்தனுடைய கட்சியிலிருந்து எத்தனை தலைகள் வெளியேறியது உங்களுக்கு தெரியும் தானே? சேலம் பார்த்திபனாக இருக்கட்டும், சந்திரகுமாராக இருக்கட்டும், அருண் பாண்டியனாக இருக்கட்டும், மாபா பாண்டியராஜனாக இருக்கட்டும், ஏன் இவர்கள் எல்லாம் கட்சியை விட்டு போனார்கள் என்றால் அடிப்படை அரசியல் தத்துவத்தை கற்றுக்கொள்ளாதவர்கள்.
அருண் பாண்டியன்
அரசியல்லாம் என்னன்னே தெரியாம போய் உள்ள நுழைஞ்சு சட்டமன்ற உறுப்பினர் ஆயிட்டாங்க, ஒன்றும் புரியலை, கட்சியை விட்டு போனாங்க. இதே நிலைமை தான் விஜய் கட்சிக்கும் வரும். முதல்ல அரசியல் புரிதல் உள்வாங்கி கொண்டிருக்கிற அடுத்த கட்ட தலைவர்களை நீங்கள் உருவாக்கணும்,
எந்த மாதிரியான தத்துவத்தை நம்ம வந்து பிரகடனப்படுத்துறோங்கிறத வெளிப்படையாக சொல்லணும் அப்படிங்கிறீங்க.
சொல்லணும். ஏன் அதை சொல்ல மறுக்கிறீங்க நீங்கள்? தமிழக வெற்றி கழகம், அப்போ பெங்களூரில் இருக்கிற தமிழர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல போறீங்க? கோலார் தங்கவயலில் இருக்கிற தமிழர்களுக்கு, குடகுல இருக்கிற தமிழர்களுக்கு, மூணாறில் இருக்கிற தமிழர்களுக்கு விஜய் என்ன சொல்ல போகிறார்? நீங்கள் உங்களுடைய திரைப்படம் வெளியானா பெங்களூரில் வெளியாகுதுல்ல, அங்கே போய் தமிழர் கூட்டம் கூட்டமாக பார்க்குற காட்சியெல்லாம் நான் பார்த்துருக்கிறேன். அப்போ தமிழக வெற்றி கழகம் என்றால் தமிழ்நாட்டுக்கு மட்டும் உரியதா என்கிற கேள்வி இருக்கிறது. சரி, உங்களுடைய கொள்கை பிரகடனங்கள் என்ன? இன்னும் கட்சி கொடியெல்லாம் அறிவிக்கலை. எப்படி கட்சி கொடி அந்த வெள்ளைக்கொடியில் ஊதா கலர் பொறித்த அந்த விஜய் இப்படி நீட்டிக்கிட்டு இருக்கிறதான் கட்சி கொடியா, இல்லை வேற கொடி விஜயகாந்த் மாதிரி வேற மாதிரி நீங்கள் ஆரம்பிக்க போறீங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஆக தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம், இதில் ஏதாவது பொருள் இருக்கிறதா? பொருள் இல்லாத இயக்கமாக ஆரம்பித்தார் விஜயகாந்த் அவர்கள். இன்னைக்கு நிர்மூலமாகி நிற்பதுதான் நம் கண்களுக்கு தெரிகிறது. இதே போல் விஜயகாந்த் அவர்கள் கட்சியினுடைய கொள்கை பிரகடனங்கள் என்ன, இந்த மக்களுக்கு தொண்டாற்ற வேண்டிய கடமைகளும் சிறப்புகளும் என்ன, மக்களுக்கு தெளிவுபடுத்தணும். முதல்ல நீங்கள் நடிகராக தனக்கு இருக்குது செல்வாக்குன்னு நினச்சிட்டு நீங்கள் அரசியல் தளத்தில் வந்தால் தமிழக மக்கள் அங்கீகரிக்க மாட்டார்கள். எம்ஜிஆர் வந்து பெருந்தகை பேரறிஞர் அண்ணாவிடம் அரசியல் பயின்றார். அவருடைய அரசியல் வேறு. நீங்கள் யாரிடத்திலே அரசியல் பயிற்சி பெற்றிருக்கிறீர்கள்?
சரி, அதற்கான ஒரு அடித்தளத்தை தான் இப்போ அமைக்க போகிறோம். அடுத்த 2.5 ஆண்டு காலம் ஒரு கேப்பு கொடுக்குறாரு.
இன்னொன்று இதில் விஜய் கவனமாக இருக்கணும். ஏற்கனவே அரசியல் தளத்தில் கொள்ளையடித்தவர்கள் அல்லது அரசியல் தளத்தில் இருந்து கோலோச்சியவர்கள் எந்த கட்சிக்கும் போகாமல் வெளியில் நின்றுக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவர்கள் வருமானத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிற கூட்டம் ஒன்று இருக்கும். அந்த கூட்டம் உங்கள் கட்சிக்குள் வந்து விடும். கவனமாக இருந்து நீங்கள் இப்போ அணி செய்யணும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அரசியல் புரிதல் உள்ள அன்றாடங்காய்ச்சி மக்களிடத்திலிருந்து இரண்டாம் கட்ட தலைவர்களை நீங்கள் உருவாக்க வேண்டும். அரசியல் புரிதல் வேண்டும் முதல்ல. அண்ணன் திருமாவளவன் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஆளுமையாக மிகப்பெரிய சக்தியாக இன்னைக்கு வளர்ந்திருக்கிறார் என்றால் அவர் 29 வயதில் அரசியலுக்கு வந்தவர். இளம் பருவத்தில் அரசியலுக்கு வந்து பல்வேறு தலைவர்களை ஆளுமைகளை சந்தித்தார், பல்வேறு பிரச்சனைகளை எதிர்கொண்டார், அடித்தட்டு மக்களுக்காக போய் உழைத்தார். அந்த உழைப்பு இன்னைக்கு உங்களுக்கு வயசு 49 50 தொடுகிறது. ஆக ஒரு பாதியை கடந்து போயிட்டு இருக்கிற நேரத்தில் நீங்கள் அரசியல் கட்சி ஆரம்பித்திருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் இதுவரை பயின்ற அரசியல் பாடம் என்ன, அரசியல் யுத்தம் என்ன, அதை மக்களுக்கு தெளிவுபடுத்தணும். திரைப்படங்களில் கருத்து சொல்வது வேறு, ஆனால் நேரடியாக களத்திலே போராடுகிற போது நீங்கள் உருவாக்குகிற கொள்கை பிரகடனங்கள் இந்த மக்கள் ஏற்றுக்கொள்ளுகிற வகையில் இருக்க வேண்டும். எல்லோரும் அதை தான் எதிர்பார்க்கிறோம். நீங்கள் என்ன கொள்கை பிரகடனத்தை அறிவிக்க இருக்கிறீர்கள், எந்த கொடியை வடிவமைத்து இந்த மக்களுக்கு வழங்க இருக்கிறீர்கள், அந்த கொடிக்கு என்ன அர்த்தம் என்பதையெல்லாம் நீங்கள் பறைசாற்ற வேண்டும்.
நிச்சயமாக இப்போ திராவிட கட்சிகளுக்கு ஒரு மாற்றாக ஒரு கட்சி தேவை அல்லது ஒரு தலைவர் தேவை அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் ஒரு பக்கம் இருந்துக்கிட்டே தானே இருக்குது. ஸோ அப்படி எதிர்பார்க்கிற மக்களுக்கு விஜய் ஒரு வந்து ஒரு விமோச்சனமாக அமைய மாட்டாரா? இல்லை அதற்கான வாய்ப்புகள் எதுவும் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அவருக்கு வாய்ப்பு வர வேண்டுமானால் இனிமேல் எதிர்கால திட்டத்தை அவர் உருவாக்கினால் மட்டுமே வாய்ப்பு, இல்லை என்றால் அவருக்கு வாய்ப்பு இந்த மக்கள் கொடுக்க மாட்டார். நாம் பார்த்துருக்குறோம், டி ராஜேந்தர் கட்சி ஆரம்பிச்சார், எங்கே போனார்? பாக்கியராஜ் கட்சி ஆரம்பிச்சார், எங்கே போனார்? சொல்லுங்கள் பார்ப்போம்.
அதுக்கு முன்னாடி சிவாஜி கணேசனே கட்சி ஆரம்பிச்சார்,
திரைப்பட ஜெமினி கணேசன், சிவாஜி கணேசன் வந்து கட்சி ஆரம்பிச்சார், எங்கே போனாங்க? பெரிய ஆளுமை நடிகர் தான். ஆக நீங்கள் அவர்களை பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இவர்கள் செய்த பிழைகளை நீங்கள் செய்துவிடக்கூடாது. கார்த்திக்னு ஒருத்தர் நடிகர் கார்த்திக்கு கட்சி ஆரம்பிச்சார், எங்கே போவார்? ஏன்னோ அகில இந்திய அளவில் அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சார். அப்படி அமைஞ்சிடக்கூடாது. நீங்கள் அடித்தட்டு மக்களுடைய அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான களத்தில் உங்களுடைய கொள்கை பிரகடனங்கள் அமைய வேண்டும். இல்லைன்னா நீங்கள் தோத்துருவீங்க. அதை உருவாக்குகிற பக்குவத்தை அடைந்த பொதுநல நீரோட்டத்தில் பயணித்து கொண்டிருக்கிற நல்ல தலைவர்களை தேர்வு செய்யுங்கள். இதுதான் நான் சொல்கிறது. நான் கேள்விப்பட்டேன், தம்பி லயோலா மணி இன்றைக்கு வந்து விஜய் பக்கம் செய்தி தொடர்பாளர் ஆயிட்டார்.
செய்தி தொடர்பாளராக இருக்காரு தமிழக வெற்றி கழகத்தில்.
வாழ்த்துகிறேன். ஏனென்றால் லயோலா மணி ஏன் விஜய் பக்கம் போனார் என்பதற்கு ஒரு வரலாறு இருக்கிற ஆணித்தரமாக சொல்கிறேன். விடுதலை சிறுத்தைகளில் தலைவர் அவர்களுடைய இரண்டாம் கட்ட பொறுப்பில் இருப்பவர்கள் இல்லை, அவரை சுற்றி இருப்பவர்கள் புதிதாக யார் வந்தாலும் புறக்கணிக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுகிறார்கள். ரொம்ப கேவலமாக நடத்துகிறாங்க. போனால் எதுக்கு வந்தாங்கங்கிறது, ஆனால் வெளியில் அனுப்பு அப்படிங்கிறது, இது எல்லாமே வந்து விடுதலை சிறுத்தைகளில் இரண்டாம் கட்ட தலைமைக்கு கீழே அல்லது தலைவரை சுற்றி இருக்கிற ஒரு அரண் வந்து இன்னைக்கு எல்லாத்தையும் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கு.
இங்கே
அது நல்ல போக்கு அல்ல அவருக்கும். ஏனென்றால் அதை இனங்கண்டு ஒழிக்கப்பட வேண்டும். லயோலாமணி போனதுக்கு காரணமே அதுதான். விசிகாவில் தான் நல்ல ஆதரவு தம்பியாக தான் இருந்தார். தலைவரோட நெருங்கிய தொடர்பில் இருந்தார். தலைவரோட நெருங்கி பேசக்கூடிய தம்பியாக இருந்தார். இன்னைக்கு விஜய் பக்கம் போயிருக்கிறார் என்றால் என்ன காரணம் அப்படிங்கிறதையும் விடுதலை சிறுத்தைகள் உணர வேண்டும். உணரக்கூடிய இடத்தில் அந்த இயக்கம் அல்லது தலைவர் திருமாவளவன் அதை யோசிக்க வேண்டும் என்று தான் நான் இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறேன். நல்ல தலைமைகளை, ஏன்னா நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், யாராவது தம்பிகள் சந்திச்சாங்க நான் விடுதலை சிறுத்தைகள் சொல்லுவேன், சீமானை உருவாக்குனதே நீங்கள் தான் அப்படிம்பேன். என்னென்ன எப்படி சொல்கிறீங்க? ஆமாம், அவர் வந்தார், உங்கள் கட்சியோடு தான் இணைந்து வேலை செஞ்சார். அண்ணன் பேசுகிற ஆர்ப்பரிக்கிற கூட்டங்களுக்கு முன்னாடி போய் உட்கார்ந்து பேச்சை கேட்டார். ஆனால் அவரை அரவணைக்க தவறிட்டீங்களா நீங்கள்? சீமான் என்கிற ஒரு நபரை நீங்கள் அரவணைத்து ஒரு இடத்துல அவரை வச்சிருந்துச்சுன்னா அவர் போக வேண்டிய அவசியம் இருக்காது. இன்றைக்கு லயோலா மணி அதே பார்வையில் தான் நான் பார்க்கிறேன். அன்னைக்கு நீங்கள் விட்டுட்டீங்க. இன்னைக்கு வந்து ஒன்றும் இல்லைங்க, விடுதலை சிறுத்தைகளுக்கு இன்னொரு பணிவான வேண்டுகோள்.
என் தாய்க்கு அடுத்தபடியாக நான் தாயாய் கருதக்கூடியவர் தலைவர் பிரபாகரன் என்று தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் அறிவித்தார்கள். ஆனால் எத்தனை பேர் சூரட்டியில் வந்து பிரபாகரன் படத்தை போட்டீங்க? போடுறதே இல்லை. இப்போ அவங்க யார் எங்கேயுமே பார்க்க முடியல. ஒரு சில பேர் தான் அதை போடுறாங்க. ஆனால் அதை குத்தகைக்கு எடுத்துக்கொண்டார்கள் நாம் தமிழர் கட்சி. இன்னைக்கு அங்கே லட்சக்கணக்கான தொண்டர்களும் இளைஞர்களும் சேர்கிறார்கள் என்றால் விடுதலை சிறுத்தைகள் அந்த இடத்தை தக்க வைத்துக் கொள்ளாமல் தவித்திருக்கிறது என்று தான் நான் சொல்லுவேன். அண்ணனுடைய அரசியல் நீரோட்ட அரசியலில் இருந்தாலும் இரண்டாம் கட்ட தலைவர்களாவது அதை முன்னெடுத்து சென்றிருக்க வேண்டும். செல்லவில்லை என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு.
நிச்சயமா. இப்போது Gnanavapi மசூதி மிகப்பெரிய அளவில் ஒரு பூதாகரமாக மாறி இருக்கு. ஏன்னா அந்த மசூதியினுடைய ஒரு பக்கத்தில் இந்துக்கள் வழிபடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அனுமதியும் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு முன்னாடி வந்த சர்ச்சை என்னென்னா, அங்கே ஒரு சிவலிங்கம் இருக்குது அப்படின்னு ஒரு தொல்லியல் துறை வந்து ஒரு அறிக்கையை சமர்ப்பித்ததாக நீதிமன்றம் மூலமாக சொல்லப்பட்டு இன்றைக்கி அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே பாபர் மசூதி இடிப்பு, அதற்கு பிறகு ராமர் கோயிலுக்கு அனுமதி, இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்துச்சு. அப்போ அதே ஒரு பேட்டர்னில் Gnanavapi மசூதிக்கும் ஒரு விஷயம் நடக்க ஆரம்பிச்சிருக்குது. இதை எப்படி பார்க்குறீங்க முதற்கட்டமாக?
பொதுவாக அந்த RSSனுடைய அசண்டாக்கள் எல்லா இடத்திலும் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறது என்றே கருதுகிறேன். இப்போ வந்து பாபர் மசூதி விடயத்தில் அங்கே வந்து ராமர் பிறந்தார் என்கிற ஒரு பொய்யான தகவல்களை பரப்பி அங்கு இப்போ கோயில் கட்டப்பட்டிருக்கிறது. அதுக்கு உச்சநீதிமன்றங்கள், உயர்நீதிமன்றங்கள் பாதுகாப்பு அரணாக விளங்கியது. அது காரணம் வந்து அங்கே இருக்கிற நீதி அரசர்களாக இருக்கட்டும், மற்ற துறையினர் எல்லாமே RSS சித்தாந்தங்களை உள்வாங்கி கொண்டவர்கள் இருந்த காரணத்தால் இன்றைக்கு பாபர் மசூதியை இழந்து நிற்கிறோம் நாம். இன்றைக்கு ஞானவாபிக்கு வந்திருக்கிறார்கள். இப்போ Gnanavapi மசூதி 16, 17ஆம் நூற்றாண்டுகளில் வந்து சுமார் 1716களில் அவுரங்கசீப்பால் கட்டப்பட்ட இந்த மசூதி. நான் என்ன கேட்குறேன்னு சொன்னால், இப்போ அவர்கள் எங்கே வருகிறான்னு நீங்கள் பார்க்கணும். என்னென்னா, காசி விஸ்வநாதர் திருக்கோயிலுக்கு பக்கத்தில் தான் இந்த Gnanavapi இருக்குது. அவர்கள் பார்ப்பன கும்பல், RSS கும்பல் எதை மையமாக வைத்து எதை தலைநகராக கொண்டு அறிவிக்கிறதுக்கு காத்திருக்கிட்டு இருக்காங்க சொல்லுங்கள்.
காசி ஐயா?
ஆமாம், வாரணாசியை தான் அவங்க தலைமையிடமாக கொண்டு அறிவிக்கிறது. இந்த வாரணாசியில் தான் இப்போ இந்த சம்பவத்தை அவங்க கையில் எடுத்திருக்கிறாங்க. இப்போ என்னுடைய குற்றச்சாட்டு என்னென்னா, சிவன் லிங்கம் வந்து அந்த Gnanavapi மசூதிக்குள் இருக்கிறது என்று இன்றைக்கு தொல்லியல் ஆய்வுகள் சொல்லப்படுகிறது என்றெல்லாம் பேசப்படுகிறது. நான் என்ன கேட்குறேன், சிவன் யார்? நான் இறை நம்பிக்கை இல்லாதவனாக இருந்தாலும், இந்துத்துவா கொள்கையை ஏற்காதவனாக இருந்தாலும், தமிழர்கள் முற்றிலுமாக வணங்கக்கூடிய தெய்வமாக சிவன் முதலிடத்தில் இருக்கிறார். இப்போ Gnanavapi மசூதிக்குள்ள வந்து சிவனுடைய அந்த லிங்கம் இருக்கிறது என்றால் அப்போ அது தமிழர்களுடைய பூமியாக ஒரு காலத்தில் இருப்பதை இவர்கள் ஒத்துக்கொள்கிறார்களா? அவுரங்கசீப் 16ஆம் நூற்றாண்டுகளில் வந்து அந்த திருத்தலத்தை கட்டினார் என்றால் அவர் அதிகாரத்திற்கு உட்பட்டு, அவர் ஆட்சி அதிகாரத்திற்கு உட்பட்டு இடங்கள் இருந்திருக்கலாம், கட்டியிருக்கலாம். அங்கே சிவன் திருத்தலம் இருந்திருக்கிறது என்றால் இப்போ கண்ணன் எங்கிருந்து வந்தார்? ஏன் கண்ணன் இதில் இருக்கிறாங்க?
சிவனைத்தானே இவர்கள் பேச வேண்டும், ஏன் அதை பேச மறுக்கிறார்கள்? இப்போ நான் சொல்கிறேன், கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை இமயமலை தொடர்களில் இன்னைக்கு நாம் வந்து சிவலிங்கம் அங்கே இருப்பதாக பேசப்படுகிறோம். அப்போ இந்திய தேசம் யாருடைய தேசமாக இருந்திருக்கிறது? தமிழர்களுடைய சொர்க்க பூமியாக இருப்பதை இந்த பார்ப்பன கும்பல் ஒத்துக்கொள்கிறதா? இப்போ Gnanavapi விடயத்தில் பார்த்தீங்கன்னா திராவிட மொழிக்கூறுகள் அந்த கல்வெட்டுகளிலே இடம்பெற்றிருக்கிறது. மொத்தம் 3 கல்வெட்டுகளை அவர்கள் கண்டெடுத்திருக்கிறார்கள். முதல்ல தமிழ் இருந்திருக்கிறது, அடுத்து தெலுங்கு, மலையாளம், கன்னடம் போன்ற மொழிகளில் அந்த கல்வெட்டுகளில் பெயர் இடம்பெற்றிருக்கிறது. பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவத்தை உங்களுக்கு காட்டணும்னு நினச்சேன். 1613ஆம் ஆண்டு அவுரங்கசீப்பால் உருவாக்கப்பட்ட கல்வெட்டுகளே அதற்கு சாட்சியாக இன்றைக்கு ஞானபாவியிலே உருவாயிருக்கிறது. 17ஆம் நூற்றாண்டில் வில்லாளப்பட்டு நாராயணப்பட்டு என்ற தெலுங்கு பிராமணர்கள் மிகச்சிறப்ப கலைஞர்களாக வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்களுடைய கல்வெட்டு அங்கே உருவாக்கப்பட்டிருக்கிறது ஞானபாவியிலே. இது எப்போ? 17ஆம் நூற்றாண்டில். நீங்கள் கவனிக்கணும் இதை. 16ஆம் நூற்றாண்டில் அவுரங்கசீப் அந்த கோயிலை கட்டுறாரு. 17ஆம் நூற்றாண்டில் இந்த ரெண்டு பேருடைய கால கல்வெட்டுகள் கண்டெடுக்கப்படும். அப்போ எது முதல்ல? அவுரங்கசீப் தானே முதல்ல. அப்போ அதற்கு பிறகு தானே இந்த ஞானவாபியில் இந்த சிவலிங்கங்கள் உருவாக்கப்பட்டிருக்கலாம். ஒன்று. அடுத்து நாராயண ராமனால் நிறுவப்பட்டது என்று இரண்டாவது கல்வெட்டிலே அங்கே உருவாக்கப்பட்டிருக்கு. அதுவும் 17ஆம் நூற்றாண்டு. அடுத்து ஆடு மேய்ப்பவர் மேவி என்கிற சொல்லாடலை பயன்படுத்தி இருக்கிறார்கள் அந்த கல்வெட்டில். அதுவும் 17ஆம் நூற்றாண்டு. அடுத்து தெலுங்குல 14 வரிகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. எப்போ? அதே 17ஆம் நூற்றாண்டில். தமிழ் கல்வெட்டுகள் எல்லாம் 16ஆம் நூற்றாண்டில் இடம்பெற்றிருக்கிறது. அப்போ இது யாருடைய திருத்தலமாக இவர்கள் கொண்டு போய் சேர்ப்பதற்கு முயற்சிக்கிறார்கள் சொல்லுங்க பார்ப்போம். இந்துத்துவா கொள்கைகளை பரப்ப வேண்டும் என்பதற்காகவே இவர்கள் திட்டமிட்டு தமிழர் மரபுகளை அழித்தார்கள். தமிழருடைய மரபு இன்னைக்கு அந்த மண்ணுக்குள்ள இருப்பது வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. ஆக அது இந்து கோயில் அல்ல, தமிழருடைய மரபு திருத்தலம். சிவன் என்பவன் தமிழன். அப்ப அங்க தமிழர்கள் வாழ்ந்த காலகட்டங்களில் சிவன் திருத்தலம் இருந்திருக்கலாம். அதுக்கு பக்கத்துல இன்னைக்கு சிவன் திருத்தலம் தான் இருக்கு ஞானபாவிக்கு பக்கத்துல. அப்ப பாபர் அவுரங்கசீப் கட்டியிருக்கிறார் என்றால், Gnanavapi மசூதியை அவுரங்கசீப் கட்டியிருக்கிறார் என்றால் வெற்றிடமாக கிடந்திருக்கும். அவரும் அந்த பக்கத்திலே ஒரு மசூதி எழுப்பியிருப்பார். அதுல என்ன உங்களுக்கு இடிக்குது? பக்கத்துல தான் கோயில் இருக்குல்ல, நீ அதை போய் தொட்டு கும்பிடு. சிவலிங்கம் என்ன Gnanavapi மசூதிக்குள் மட்டும்தான் இருக்கா? ஒரே ஒரு சிவலிங்கம் தான் அந்த உலக பந்தில் இருக்கா? சொல்லுங்க பார்ப்போம். லிங்கம் என்பது தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியாவில் எங்கும் பரவி கிடக்கிறது. அது தமிழருடைய சின்னமாக இருக்கிறது. ஆக ஞானபாவிக்குள்ள இருக்கிற சிவலிங்கம் தான் உண்மையானதுன்னு எப்படி பேச முடியும்?
இல்லை, அது வந்து முஸ்லீம்கள் தரப்பில் சொல்ல வாதிட்ட பொழுது அது வந்து அங்கே இருந்த நீரூற்று, அந்த அவங்க தொழுவதற்கு முன்னாடி உழு செய்வாங்களா அந்த நீரூற்று தான், அதை தான் அவங்க பார்த்துட்டு சிவலிங்கம்னு சொல்லி ஃபோட்டோ எடுத்து அதை பெருசாக இது பண்ணாங்க அப்படின்ற மாதிரி அவங்க தரப்பு.
அதுதான் இப்போ என்னன்னா, இவனுங்க என்னன்னா இருக்கிற மசூதிகளை இடிக்க வேண்டும் என்கிற அசண்டாவை இவர்கள் கையில் எடுத்துக்கொண்டார்கள். இப்பொழுது முதல்ல பாபர் மசூதி, இப்போ Gnanavapi மசூதிக்கு வந்துட்டாங்க. இன்னும் எத்தனை மசூதிகள் இடிக்கப்பட போகிறது என்பதை பார்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா இவருடைய ஆட்சி அதிகாரம் மீண்டும் கைகளுக்கு கிடைத்தால் இந்தியா என்பது இந்து நாடாக அறிவிப்பதற்கு இவர்கள் தயங்க மாட்டார்கள். வாரணாசியை தலைமையிடமாக கொண்டு மனுஸ்மிருதி தான் ஆளப்போகிறது என்கிற தத்துவ கூறுகளை இவர்கள் உள்ளடக்குவதற்கு இன்றைக்கு ஞானவாபியை கையில் எடுத்திருக்கிறார்கள்.
இப்போ இதில் பாபர் மசூதி அப்படின்னு பார்த்தோம்னா அதற்கு பின்னாடி ஒரு முகலாய மன்னர் பாபர் இருந்திருக்கிறாரு. அதே மாதிரி Gnanavapi மசூதினா அவுரங்கசீப் இருந்திருக்கிறாரு. இப்போ இவங்க இரண்டு பேருமே வந்து முகலாய மன்னர்கள் தான். அவங்களுடைய ஆட்சி காலகட்டத்தில் இந்த மசூதிகள் கட்டப்பட்டிருக்கு. இப்போ இந்தியாவில் முகலாயர்களுடைய வரலாறுகள் வந்து அழிக்கப்படணும், அப்போது அதற்கு முதற்கட்டமாக அவர்களுடைய அடையாளங்களை அழிக்கணும் அப்படின்ற ஒரு முன்னோட்டத்துக்கு வந்துட்டாங்க. அந்த கோணத்தில் தான் இதை எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அதாவதுங்க, நீங்கள் மகாபலிபுரம் சிற்பங்கள் சிதைக்கப்பட்டிருக்கிறது, போய் பார்த்தீங்களா? மகாபலிபுர சிற்பங்கள் ஏன் சிதைக்கப்பட்டது என்றால் பல்லவ மன்னர்களை வந்து தோற்கடிக்கணும் என்பதுதான் மைசூரிலிருந்து வந்த மன்னர்களுடைய சித்தாந்தங்களாக இருந்தது. அவர்கள் வந்து இங்கே இருக்கிற சிலைகளை உடைத்தார்கள், தமிழருடைய பொக்கிஷங்களை அழிப்பதற்கு முயற்சித்தார். இதை எப்படி நம்ம பார்க்கிறது? ஆக ஒன்றை அழித்து தான் ஒன்றை உருவாக்குவதற்கு அந்த காலத்தில் மன்னர்கள் சண்டையிட்டுக் கொண்டார்கள். அந்த அடிப்படையில் வேண்டுமானால் அவுரங்கசீப் இந்து மன்னனை எதிர்த்து கூட அவன் போரிட்டு அந்த இடத்தை வென்றிருக்கலாம். அது அந்த காலத்தினுடைய நியதிகள், அந்த காலத்தினுடைய சட்டங்களாக இருந்திருக்கிறது. அவர் கட்டி வச்சிருக்கிறாருன்னு சொன்னால் அது ஒரு சின்னமாக இருக்கிறது. இன்னைக்கு வந்து 400 ஆண்டுகளுக்கு முந்தைய ஒரு நினைவு சின்னம் இருக்குன்னு சொன்னால் அதை ஏன் பாதுகாக்க நம்ம தவறுறோம்? அதை ஏன் நீ மதமாக போய் பார்க்குற? பக்கத்தில் இருக்கிற சிவன் திருத்தலம், இப்போ நான் கேட்குறேன் சிவன் திருத்தலம், ஆமாம், இவனுங்க எல்லா வேலையும் செய்வானுங்க.
தாஜ்மஹாலே வந்து இப்போ இது பண்ணுறதுக்கான முயற்சி மேற்கொள்கிறாங்க.
நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ ஞானவாவிக்கு பக்கத்தில் இருக்கிற சிவன் திருத்தலம் தமிழருடைய சொர்க்க பூமின்னு நான் சொன்னால் நீங்கள் ஏற்றுக்குவீங்களா? சிவன் தமிழன், அவன் இந்து அல்ல, அது தெரியுமா உங்களுக்கு? அப்போ அதற்கு போராடக்கூடியவர்கள் யார்? தமிழர்கள் தான் போராடணும். ஆரிய பார்ப்பனர்கள் ஏன் போராடணும்? அவர்கள் என்ன தகுதி இருக்குது? சிவனுக்கும் பார்ப்பனர்களுக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது?
நீங்கள் சொல்கிற கோணத்தை பார்த்தா இப்போ சிவனை தமிழருடைய கடவுளை ஆரியர்களுடைய கடவுளாக மாற்ற முயற்சி பண்ணுறாங்கன்றீங்க.
இதுதான் உண்மை. நீங்கள் எல்லா இடத்துலையுமே இப்போ முருகன் திருத்தலம் இருக்குது. வடபழனி முருகன் கோயிலில் பிற மதத்தவர் போகக்கூடாதுன்னு ஒரு சட்டத்தை இன்னைக்கு போட்டிருக்காங்க. எந்த அடிப்படையில் போட்டாங்க? முருகன் என்பவன் தமிழர் கடவுள், அங்கே தமிழர்களாகிய இருக்கிற அனைவரும் போகலாம். அவன் கிறித்துவ தத்துவத்தை ஏற்றுக்கொண்டான், இஸ்லாமிய தத்துவத்தை ஏற்றுக்கொண்டான் என்றால் முருகன் கோயிலுக்கு ஏன் போகக்கூடாது?
ஆன்மீகத்தில் நம்பிக்கை இருக்குது அப்படின்னா யார் வேணால் போகலாம்.
போகலாம்ல. அப்ப இன்னைக்கு உயர்நீதிமன்றம் மதுரை கிளை வந்து அங்கே வந்து தமிழர்கள் தான் போகணும்னு சொல்ல, இந்துக்கள் மட்டும்தான் போகணும்னு சொன்னால் என்ன அர்த்தம்? இப்போ நான் இந்து அல்ல, நான் தமிழர், நான் போகிறதா வேண்டாமா? சொல்லுங்க, நீங்களா சொல்லுங்க. அப்போ இவர்களுடைய பார்வை, அதான் நான் முதவே சொன்னேன், இருக்கிற நீதி அரசர்களில் கிட்டத்தட்ட 84 விழுக்காடு நீதி அரசர்கள் பார்ப்பனர்களாக இருக்கிற காரணத்தால் தான் இது போன்ற பிரச்சனைகளை இன்றைக்கு நாம் சந்திக்க வேண்டியிருக்கிறது. முருகன் என்பவன் தமிழர் கடவுள், தமிழர்கள் வணங்கிய தெய்வம். அது தமிழர்களுக்கு மட்டுமே. அது கிறிஸ்தவனா இருக்கட்டும், இஸ்லாத்தா இருக்கட்டும், அவர்களெல்லாம் தமிழர்கள். அவர்கள் மொழி பேசுகிறது தமிழ், அவர்கள் பூர்வீக மொழி தமிழ். அவர்கள் இன்றைக்கு மதம் மாறி இருக்கிறார்கள். அதற்காக அவர்கள்லாம் போகக்கூடாதுன்னு சொன்னால் எப்படி, என்ன அர்த்தத்தில் போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க? சொல்லுங்க பார்ப்போம். நான் நீதிமன்றத்தை மீறி பேசுகிறேன் என்பதல்ல, தமிழர்களுக்கான கடவுள் முருகனா இல்லையா?
அது எப்படி நீங்கள் இந்து கடவுளாக நீங்கள் ஆக்க முயற்சிக்கிறீங்க சொல்லுங்க? இதே போல் தான் சிவனையும் இன்றைக்கு அவர்கள் இந்து கடவுள் என்று சொல்லுகிறார்கள். அவன் தமிழன், அவன் சைவம். சைவத்தை சேர்ந்த சிவனும் சைவத்தை சேர்ந்த முருகனும் தான் தமிழர்களுடைய கடவுளாக இருக்க முடியும். ஏன்னா தமிழர்கள் மரக்கறியை தின்று வாழ்ந்து பெருமைப்பட்டவர்கள். மாட்டுக்கறியை கொண்டு வந்தவர்களே ஆரிய பார்ப்பனர்கள் தான். மரக்கறியை தின்றவர்களை மாட்டுக்கறி திங்க வைத்துவிட்டு மாட்டுக்கறி தின்றவன் மரக்கறி திங்கிறான். இதுதான் காலத்தின் கொடுமை. ஆகையால் இன்றைக்கு இருக்கிற இந்த ஆட்சி கட்டமைப்பு முறை முழுக்க முழுக்க RSS சித்தாந்த முறைகளாக இருப்பதால் ஞானபாவியை இவர்கள் இடிப்பார்கள். ஆனால் நான் சொல்லுகிறேன், ஞானபாவியை தொடுவதற்கு உங்களுக்கு எந்த விதமான அருகதையும் கிடையாது பார்ப்பனர்களுக்கு. அது எங்களுடைய சொர்க்க பூமி, தமிழர்களுடைய பூமி, தமிழர்களுடைய திருத்தலம். இமயமலையில் லிங்கம் இருக்குன்னா அது என்னுடைய திருத்தலம். நாங்கள் ஆண்டிருக்கிறோம். ஆகையால் தான் நாகபுரி, நாகாலாந்து, நாகப்பட்டினம்னா இப்படியெல்லாம் பேர் வர்றதுக்கு காரணமே நாகர்கள், தமிழர்கள் என்கிற பொருள் இருக்கிறது. ஆகையால் இன்னைக்கு ஞானபாவியை இடிப்பதற்கு இந்துக்கள் முயற்சிக்கிறார்கள். அது இந்துக்களுடைய திருத்தலம் அல்ல, தமிழர்களுடைய சொர்க்க பூமி என்பதை பறைசாற்றுகிறேன்.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி.